உணவுப் பொருளை வாங்கினால் அது முழுமையாக கைக்கு வந்து சேர்வதற்கு முன்பு அதை விற்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். இன்னும் புகாரில் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்காம் ஹதீஸ் இதை பதிவு செய்து இதன் அடிப்படையில் ஆன்லைன் வியாபாரம் ஹலால் ஆகுமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஒன்பது, பதிலளிப்பவர் இம்ரான் கோவையிலிருந்து. இந்த ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உணவுப் பொருளை நீங்கள் வாங்கினீங்கன்னா அது உங்கள் கைக்கு முழுசாக வந்து சேரணும், அதுக்கு முன்பு விற்கக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கு. அப்போ இது வந்து உணவுப் பொருள் இந்த ஹதீஸில் வந்திருக்கு. ஆனால் திருமதியில் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிற செய்தியில் ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, என்னிடத்துல இல்லாத பொருளை நான் விற்கலாமா? ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, என்கிட்ட அந்த பொருளே இல்லை, அப்படிப்பட்ட இதை வந்து நான் விற்கலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லா தபியா மா லைசா இந்தக், உன்னிடத்துல இல்லாத நீ விற்கக்கூடாது. என்கிட்ட மாம்பழம் இருந்தால் அதை நான் விற்கலாம், என்கிட்ட அந்த அந்த குறிப்பிட்ட துணி இருக்கா, என்கிட்ட ஒரு பொருள் என்கிட்ட இருந்தால் தான் நான் விற்கலாம், என் இல் பொருளே இல்லாமல் நான் வந்துட்டு விற்பது என்பது கூடாது. அப்போ இது உணவுப் பொருள் மட்டும் இல்லை, எல்லா பொருளுக்குமே உள்ள ஒரு அடிப்படை தான். என்கிட்ட ஒரு பொருள் முழுமையாக என்கிட்ட வந்து சேரணும், என்கிட்ட முழுமையாக வந்து சேருவதற்கு முன்பாக நான் விற்கக்கூடாது. இன்னும் தெளிவாக இது விளக்கக்கூடிய வகையில் இது உணவுப் பொருள் மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே தான். உணவுப் பொருள்னு சொல்லி புகாரில் வருது, திருமதியில் வந்துட்டு எந்த ஒரு பொருளுமே அப்படின்ற கருத்து தெளிவாக விளங்குது. என்கிட்ட அது முழுமையாக நான் ஓனர் ஆகணும். I should possess what I sell. என்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் என்ன செய்யணும், நான் வந்துட்டு விற்கணுமே தவிர இல்லாத ஒன்றை விற்கக்கூடாது. அப்போது இது புகாரியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணில் பார்த்தீங்கன்னா மணி மணிபு தா தாமன் ஃபலா யபிஅஹு ஹத்தா யக்பிதஹு, ஒருவர் உணவுப் பொருளை வாங்கினால் அதை வந்து முழுமையாக அவர் பெற்றுக்கொள்ளாதவரை மற்றவருக்கு விற்கக்கூடாது. அப்படின்னா ஒருத்தர் சும்மா பாதி காசு கொடுத்து வச்சிருக்கிறோம், ஆனால் காசு கொடுத்துருக்குறோம், நம்மக்கிட்ட பொருள் வரல, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நிலையில் மற்றவனுக்கு மாற்றி விடுறது, வேற ஒருத்தன் விற்கிறதுங்கிறது கூடாது. நீங்கள் ஒருத்தருக்கு காசு கொடுக்குறீங்க, ஒரு ஹோல்சேல் வியாபாரிக்கு நீங்கள் காசு கொடுக்குறீங்க, நீங்கள் ஒரு வியாபாரி வியாபாரியாக இருக்கிறீங்க, ஹோல்சேல் எங்கே எங்கேருந்து வாங்குறீங்களோ அவர்கிட்ட காசு கொடுக்குறீங்க. காசு கொடுத்ததோட நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை, காசு கொடுத்து அது அங்கிருந்து அவனுடைய இடத்துல இருந்து நீங்கள் உங்களுடைய இடத்துக்கு மாற்றிடணும். அது உங்களுடைய வீடாக இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல உங் உங்களுக்கு சொந்தமான இடத்திற்கு வந்துட்டு அது வந்துடணும். அதாவது நீங்கள் வந்து அதனுடைய முழு கண்ட்ரோல் பெற்றவராக ஆகிடணும், முழு ஓனராக நீங்கள் ஆகிடணும். சும்மா பேரளவு கிடையாது, நான் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அதனுடைய ஓனர் அப்படிங்கிற நிலையை நீங்கள் என்ன செஞ்சிடணும், அடைஞ்சிடணும். அப்படி நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா அடிச்சு அடைஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறமா தான் நீங்கள் விற்கணும். அறகுறையில் விற்கிறதுங்கிறது கூடாது. ஏன்னா இஸ்லாம் என்ன எதிர்பார்க்குது அப்படின்னா, எதை ஒருத்தன் விற்கிறானோ அதை வந்து அவன் பொறுப்பெடுத்து விற்கணும், சும்மா ஏனோ தானோ என்று விற்பது என்பது கூடாது. இது புகாரோட ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஓராவது இலக்கத்தில் பதிவுப்பட்டுள்ள ஹதீஸ் பாருங்க. புகாரில் குத்து மதிப்பாக உணவுப் பொருட்களை வாங்கி கொண்டிருந்த மக்கள் அவற்றை தம் இருப்பிடங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு முன்பு வழியிலேயே விற்றதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கா அவருடைய காலத்தை தண்டிக்கப்பட்டாங்கிற அளவுக்கு என்ன செய்யுது இருக்கு செய்தி.
அப்போ ஏனோ தானோன்னு வாங்கி என்ன இருக்குன்னே தெரியாமல் சும்மா சரி ரெண்டு மூட்டை கொடு அப்படின்னு சொல்லி என்ன இருக்குது அதில் தரமாக இருக்குது அதெல்லாம் தெரியாது, சும்மா காசு கொடுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் எவனாச்சும் இழிச்ச வாங்கி கிடைப்பானான்னு சொல்லி அவன் தலையில் கட்டுவது. இப்படி பண்ணக்கூடாது. பொருள் வந்து ஹலாலாகவே இருந்தாலும் கூட விற்கிறது என்ன, கோதுமை நெல் இதுதானே உணவுப் பொருளுங்கும் பொழுது, அப்படி இருந்தாலும் கூட என்னத்தை நீ விற்கிற, அதில் உள்ள பொருள் நல்லது தானா, நாளைக்கு பின்ன எதுவும் பிரச்சனை ஆச்சுன்னா அதை நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நீங்கள் அதை வந்து அட்ரஸ் பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் இஸ்லாம் என்ன செய்யுதுன்னா எதிர்பார்க்குது. அப்போ இதையத்தான் இந்த இந்த ஹதீஸ் வந்துட்டு சொல்லுது. இல்லாத பொருளை நீங்கள் முழுமையாக ஒரு பொருளை பொருளுக்கான ஓனராக ஆகாத வரை, நீங்கள் அதை வைத்திருக்காத வரை, உங்களுடைய கண்ட்ரோ கண்ட்ரோலில் வராத வரை நீங்கள் அதை விற்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இப்போ ஆனால் ஆன்லைனில் விற்கிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பல மாடலில் இருக்குது. ஆனால் அதில் வந்து நீங்கள் இந்த அடிப்படையில் கவனிச்சுக்கணும். நீங்கள் ஒரு ட்ராப் ஷிப்பிங்னு ஒரு மாடல் இருக்குது, நிறையா இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா உங்களுடைய கண்ட்ரோலுக்கு அந்த பொருள் வந்துருச்சு அப்படின்னா அது உங்களுடைய ஆஃபீஸாக இருக்கலாம், வேற ஒரு இடத்துலையா இருக்கலாம், ஆனால் உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கணும். அப்படி உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய இடத்துக்கு அந்த பொருள் முழுமையாக நீங்கள் காசும் கொடுத்துட்டீங்க வந்து சேர்ந்துருச்சுன்னா அப்போ அதை என்ன செய்யலாம், விற்கலாம். அரை குறையில வாங்கின வாங்கலைங்கிற மாதிரி இருக்கும்போது இன்னொருத்தனுக்கு விற்கக்கூடாது என்று தான் சொல்லுது. கூடுதலாக இன்னும் ஆன்லைனாக இருந்தாலும் சரி ஆஃப்லைனாக இருந்தாலும் சரி இன்னென்ன பொருளை தான் விற்கலாம், இன்னென்ன விற்கக்கூடாது என்பதும், வட்டி இது போன்ற மற்ற மற்ற ஷர்த்துக்கள்லாம் உண்டு. இது எல்லாமே பேணும் பட்சத்தில் தாராளமாக ஆன்லைனில் விற்கிறதுங்கிறது கூடுமானது தான். இதில் ஒரு தப்பும் இல்லை. குறிப்பிட்டு கேட்கணுன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு புகாரில் கேட்குறீங்க. அதனுடைய இந்த அந்த ஹதீஸுக்கு முரணில்லாத வகையில் நாம் என்ன செய்துக்க வேண்டியதுதான், நம்ம பொருளை வாங்கி நம்மகிட்ட வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் விற்கணுமே தவிர சும்மா அங்கேருந்து அப்படியே மும்பையில் இருக்குது, நான் அதுக்கு வந்து முழுமையான ஓனரே ஆகலை, அங்கேருந்து டக்குன்னு இன்னொருத்தனுக்கு மாற்றி இப்படி செய்வது தான் தடை இருக்குதே தவிர மற்றபடிக்கு நாம் வந்துட்டு ஆன்லைனில் பொருள் வாங்குறது விற்கிறதுங்கிறதெல்லாம் கூடுமானது தான்.